நியூஸ் முப்பது நியூஸ் முப்பது.
கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஊர் முத்தம்மாள்புரம், தென்காசி மாவட்டம், வி கே புதூர் தாலுகா. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு, கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முத்தம்மாள்புரத்தில் ரமலான் பண்டிகை ரொம்பவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த ரமலானுடைய நோக்கம் என்னவென்றால் சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள் தர்மம் தர்மம்தான். அது எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்றால், அந்த நோன்பு பெருநாள் அன்று காலையில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையின் மீதும் சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பது கடமையாக இருக்கிறது. அது யார்? அவங்களுடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைக்கும் பொறுப்புதாரி. எனவே அதனுடைய அடிப்படையில் ஏழை எளிய மக்களுக்கு நாம் உபகாரம் செய்துவிட்டு தான் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காரணம், நாம் நல்லபடி ஆடை அணிகின்றோம், நல்ல உணவு சாப்பிடுகிறோம். அதுபோன்று எல்லா மக்களும், ஏழை மக்களும் நல்ல உணவு சாப்பிட வேண்டும், நல்ல ஆடை அணிய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் நோன்பு பெருநாள் தர்மத்தை சதக்கத்துல் ஃபித்ரை நீங்கள் கொடுக்காமல் நோன்பு பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த தர்மத்தை அனைவர்களும் கொடுத்துவிட்டு தான் நாங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் எல்லாம் தொழுகைக்கு வருவோம். அதனுடைய அடிப்படையில் இன்றும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாரை அல்லாஹ்வுடைய கிருபையினால் கொடுக்கப்பட்டது. அந்த தொழுகையும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. நம்முடைய முத்தமாலபுரத்தில் பள்ளிவாசலில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்கள் தொழுதோம். அதுபோன்று பெண்கள் மதரசாவில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது பெண்கள் தொழுதார்கள். ரொம்பவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஃபித்தாரைன். அனைத்து சமுதாய மக்களும் இந்த ஊரிலே முத்தமாலபுரத்திலே இருக்கிறார்கள். ஒரு அரவணைப்போடு மாட்டு மத சமுதாயத்தை நாங்கள் இணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோம்பு கஞ்சி காய்ச்சும் பொழுது அவர்களும் வாங்கி செல்கிறார்கள், ரொம்பவும் சந்தோஷப்படுவார்கள். நமது ஊர் மட்டுமல்ல, பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் வாங்கி செல்கிறார்கள். ரொம்பவும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஃபித்தாரின். நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்போடு நிர்வாகமும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜமாத்தார்களும் நல்ல இணக்கமாக இருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையிலே இங்கே மதரசாக்களும் நடைபெ நடந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் மதரசா, இளைஞர் மதரசா, மக்தப் மதரசாக்கள் எல்லாம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக பெண்கள் மதரசா நடக்கிறது. அதில் இதுவரைக்கும் முத்தமால்புரத்தில் பதினெட்டு ஆலிமாக்கள் பட்டம் வாங்கி செல்ல சென்றிருக்கிறார்கள். இங்கே முத்தமால்புரத்தில் வெளியூரிலிருந்து ஓதியவர்களும் உள்ளூரில் ஓதிய ஆலிம்களும் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து உலமாக்கள் இருக்கிறோம். முப்பத்தைந்து ஆலிமாக்கள் இருக்கிறார்கள், பதினைந்து ஹாஃபில்கள் இருக்கிறார்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஃபித்தாரின். அனைவர்களும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.